1 + 2, 3 point. ஒரு புள்ளி எஸ் கீரந்தை. இந்த போட்டி முடிந்தவுடன் வாகை ஃப்ரெண்ட்ஸ் வாகைக்குளம் அணியினருக்கும் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் நரிப்பையூர் அணியினருக்கும் அடுத்த போட்டி நடக்க இருக்கிறது. ஆதலால் இரு அணியினருமே விரைந்து மைதானத்திற்கு வருமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். Third raid. ஒரு புள்ளி SM Ilanthaikulam.
எஸ் கீரந்தை 11 புள்ளிகள், SM Ilanthaikulam 1 புள்ளிகள். எஸ் கீரந்தை 1 புள்ளி.
First half over, court change.
Ilanthaikulam. S Keeranthai 1 புள்ளி. Raider out. Bonus point S Keeranthai 1 புள்ளி. SM Ilanthaikulam. 1 புள்ளி எஸ் கீரந்தை. கடைசி 5 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். அடுத்த போட்டியாக வாகைக்குளம் வாகை ஃப்ரெண்ட்ஸ் அணியினரும் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் நரிப்பையூர் அணியினரும் விரைந்து மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 1 புள்ளி S Keeranthai. Third raid. Super tackle 2 point SM Ilanthaikulam.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். ஒரு புள்ளி எஸ் கீரந்தை. எஸ் கீரந்தை 18 புள்ளிகளும் SM Ilanthaikulam 5 புள்ளிகளும் பெற்றுள்ளன. 2 plus 2, 4 point. 1 point SM Ilanthaikulam. கடைசி 3. அடுத்தபடியாக வாகைக்குளம் மற்றும் நரிப்பையூர் அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். Bonus point S Keeranthai. 1 point S Keeranthai. தற்போது இதயராஜா ஸ்போர்ட்ஸ் கிளப் எஸ் கீரந்தை 24 புள்ளிகளும் SM Ilanthaikulam 6 புள்ளிகளும் பெற்றுள்ளன. ஒரு புள்ளி எஸ் கீரந்தை. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். Super raid, 3 point. All out. 32 புள்ளிகளும் SM Ilanthaikulam 6 புள்ளிகளும். Raider out. S Keeranthai ஒரு புள்ளி. ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்தபடியாக வாகை ஃப்ரெண்ட்ஸ் வாகைக்குளம் மற்றும் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் நரிப்பையூர் இரு அணிகளுக்கும் அடுத்த போட்டியாக நடக்க இருக்கிறது. ஆகையால் இரு அணிகளும் விரைந்து மைதானத்திற்கு வருமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது இதய ரோஜா ஸ்போர்ட்ஸ் கிளப் எஸ் கீரந்தை அணியினர் வெற்றி பெற்றார்.